கட்டுரை. சட்டசபை தேர்தல் செலவுக்கு பண வசூலும் நம் நாட்டின் தலையெழுத்தும். வரப்போகும் சட்டசபைக்கு பிராமணர்களும் அவர்களுக்கு அடங்கின மற்ற வகுப்பாருமே சட்டசபையை கைப்பற்றத் தகுந்த மாதிரிக்கு பிரசாரம் செய்ய நிதி வசூல் செய்ய வேண்டியதே காங்கிரஸ் தலைவர்கள் என்னும் நம் பிராமண தலைவர்களுக்கு முக்கிய வேலையாய் போய்விட்டது. அதற்காகச் செய்யப்படும் பல தந்திரங்களில் மடாதிபதிகளை ஏய்த்து பணம் வாங்குவதும் முக்கிய சூழ்ச்சிகளில் ஒன்றாக இப்போது அமுலில் இருக்கிறதை வாசகர்கள் அறிந்ததே. அதற்கு ஆதாரமாகவே ஸ்ரீமான்கள் சி.வி. வெங்கிட்டரமண ஐயங்காரும் சீனிவாச ஐயங்காரும் அடிக்கடி மடாதிபதிகளை போய் பார்ப்பதும், ஸ்ரீமான்கள் சத்தியமூர்த்தியும் சி.வி. வெங்கிட்டரமண ஐயங்காரும் சட்டசபைகளில் பிரயோஜனமில்லாத தத்துவங்களைக் கொண்டு தேவஸ்தான மசோதாவை திருத்தவும் மாற்றவும் அடிக்கடி பிரேரேபனைகள் கொண்டு வருவதும் உபயோகமற்ற கேள்விகளை கேட்பதுமான காரியங்களைச் செய்தும் மடாதிபதிகளையும் மகந்துக்களையும் ஏமாற்ற பார்க்கிறதை கவனித்தாலே உண்மை விளங்கும். சட்டசபையில் பிராமணரல்லாதாருக்குள்ளாகவே மந்திரி கட்சியார் என்றும் அவர்களுக்கு விரோதமாக பொறாமையின் பேரிலோ அல்லது மந்திரிகளின் நடத்தை குறைவினாலோ பிரிந்திருக்கும் எதிர்கட்சியாரும் இத்தேவஸ்தான விஷயம் சட்டசபையில் வரும்போது ஒற்றுமையாயிருந்து சட்டத்துக்கு அனுகூலமாய் ஓட்டு கொடுப்பதும், பிராமணர்கள் எல்லாம் ஒற்றுமையாயிருந்து மேற்படி சட்டத்தை எப்படியாவது ஒழிப்பதற்கு அனுகூலமாயிருந்து ஓட்டு கொடுப்பதும் கவனிக்கிறவர்களுக்கு தேவஸ்தான சட்ட விஷயமான கிளர்ச்சி பிராமணர் பிராமணரல்லாதார் என்கிற வகுப்பு வேற்றுமை கிளர்ச்சியில் சேர்ந்தது என்பது விளங்கும். இப்படி இருக்க பிராமணரல்லாத மடாதிபதிகளும் கொஞ்சமும் தங்கள் மடத்தின் சொத்துக்கள் யாருடையது என்பதையும் யாருக்காக தாங்கள் இருக்கிறார்கள் என்பதையும் கவனிக்காமல் தங்கள் போகத்தையும் போக்கியத்தையும் பிரதானமாக கருதி கொண்டு அனாவசியமாய் மடத்துச் சொத்தை திருடி பிராமணர்களுக்கு கொடுத்து பிராமணரல்லாதாருக்கு விரோதமாய் இச்சட்டத்தை ஒழிக்க பார்க்கிறார்கள். நமது நாட்டின் தலையெழுத்துக்களில் எதற்கென்றுதான் நாம் அழ முடியும்? க்ஷயரோகம் போல் நம் நாட்டை பிடித்து நாளுக்கு நாள் அரித்துக் கொண்டு வரும் அரசாட்சியின் கீழ் இருப்பதற்கு அழுவதா? அல்லது நமது நாட்டை அந்நிய ஆட்சிக்கு காட்டிக் கொடுத்து நமக்குள் இருந்து கொண்டே குடியை கெடுத்து நம்மை தீண்டாதார் ஆக்கி வைத்திருக்கும் பிராமண தர்மத்திற்கு அழுவதா? அல்லது நம்மவரிலேயே சிலர் தமது சமூகத்தையே மறந்து தனது வாழ்வையும் பெருமையையும் போகபோக்கியத்தையுமே பிரதானமாய்க் கருதி நமக்குள் இருந்து கொண்டே நம்மை பிராமணருக்கு காட்டிக் கொடுத்தும் அவர்களுக்கு அடிமையாகச் செய்வதுமான பிராமணரல்லாத மடாதிபதிகள் என்றும் தேசியவாதிகள் என்றும் சொல்லிக் கொண்டு வாழும் கோடாலி காம்புகளுக்கு அழுவதா? நம் நாட்டின் தலைவிதி யாரே அறிவார்? குடிஅரசு கட்டுரை, பிப்ரவரி 14, 1926.